வணக்கம். தியான பயிற்சி செய்யும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய உஷ்ணம், அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இதற்கு முன் வெளியிட்ட வீடியோவில் நான் விளக்கமாக சொல்லியிருந்தேன். அந்த உடல் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றிய விளக்கத்தை நாம் இந்த வீடியோவில் காணலாம். மேலும் அந்த உடல் உஷ்ணத்தை எப்படி சரி செய்வது என்பதையும் பார்க்கலாம். அதன்படி பயிற்சியை எப்படி அமைத்து கொள்வது என்பதையும் நாம் பார்க்கலாம். ஒரு பயிற்சியாளருக்கு உடல் உஷ்ணம் அதிகமான பிறகு அதற்கான விளக்கத்தை அந்த குரு அளிக்க வேண்டும். அளித்து அவர்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த பயிற்சியாளர் அந்த பயிற்சியை இடையிலேயே க கைவிட்டு விடுவார். பயிற்சியை தொடர்ந்து செய்ய மாட்டார். ஸோ இதனால் அவர் ஆரம்பித்த காலம் வேஸ்ட்டு, பயிற்சி பண்ண காலம் வீணாக போன காலமாக போயிடும். சரிங்களா? அதனால் வந்துட்டு அந்த வெப்பம் ஏன் ஏற்படுதுன்றத விளக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை சரி செய்யக்கூடிய நிலையம் கண்டிப்பாக முக்கியமானது. அந்த வகையில் இந்த வீடியோ மிக முக்கியமாக உங்களுக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். சரிங்களா? உடல் ஏன் பயிற்சி பண்ணும்போது வெப்பமடையுது அப்படின்ற விளக்கத்தை நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த உடல் உஷ்ணம் காரணமாக நமக்கு ஏற்படும் நன்மைகள் வந்து நிறைய இருக்குது. அதை நான் சொல்லிட்டேன். அந்த நன்மை காரணமாக அதன் பக்க விளைவாக தீமைகள் சில விளைகிறது. அந்த தீமைகளை நாம் புரிந்து கொள்வது, அதை சரி செய்து கொள்வது என்பது மிக முக்கியமானது. அது என்ன தீமைகள் அப்படின்றத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். உடல் அதிகப்படியான வெப்பம் ஏற்படுவதால் அந்த வெப்பமானது உடலில் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய வினைப்பதிவுகளை தூண்டி வெளியே கொண்டு வருகிறது. மன அளவிலும் உள்ள ஆழ்மன பகுதிகளை தூண்டி மனதிற்கு நினைவுகளாக அவை கொண்டு வருகிறது. உடலில் பதிந்துள்ள உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தூ தூண்டி அது அனுபவத்துக்கு வெளியே கொண்டு வருகிறது. ஸோ இந்த வேலையை அந்த உடல் வெப்பம் பண்ணுது. இது அதிகப்படியான உஷ்ணம் இருக்கும்போது இந்த செயல்முறை மிக அதிகமாக நடக்குது. அப்போது நமக்கு அன்றாட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பேதலிப்பு ஏற்படுகிறது, தெளிவற்ற நிலை ஏற்படுகிறது, எங்கே போனாலும் ஒரு குழப்ப நிலை நமக்கு ஏற்படுகிறது. அது அன்றாட வாழ்க்கையில் பெரும் தொந்தரவை உண்டாக்குவதாக தெரிகிறது. மறைக்கப்பட்ட உடலில் நாம் இதுவரை மறைத்து வைக்க வைத்திருந்த பலவிதமான நோய்கள் வெளி வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. அதனால் ஒரு உடல் உபாதை நமக்கு ஏற்படுகிறது. உடலில் பதட்டம் ஏற்படுகிறது. உடலில் சோர்வு அதிகமாக ஏற்படுகிறது. மனம் சற்று பேதலிக்கிறது. இதுதான் பிரச்சனை. உடல் எப்போவுமே வெப்பமாக இருக்கிற மாதிரியும் காய்ச்சல் இருக்கிற மாதிரியுமே தெரியுது. ஆனால் சாதாரண காய்ச்சலும் வேறு, இந்த யோக வெப்பத்தால் ஏற்படக்கூடிய காய்ச்சல் என்பது வேறு. இந்த காய்ச்சல், இந்த வெப்பம் அதிகப்படியாக போச்சுன்னா நம்ம என்னெல்லாம் நமக்காக செஞ்சுக்கணும் அப்படின்றத நாம் பார்ப்போம். ஆரம்ப பயிற்சியாளர்களுக்கு இந்த உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது அவர்கள் பயிற்சியை கைவிட்டு விடுகிறார்கள். அவர்களுக்கு அவர்களின் குரு தெளிவான விளக்கத்தை கொடுத்து அந்த வெப்பத்தை குறைப்பதற்கான வழியை சொல்லித்தர வேண்டும். அப்படி சொல்லி கொடுத்தா அவங்க பயிற்சியை தொடர்ந்து செய்வாங்க. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு பயிற்சியை அதுக்கப்புறம் செய்யலாம். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட அதிகப்படியான வெப்பம் ஏற்படும் பொழுது நம்ம நம்முடைய செயல்முறையில் என்ன மாற்றங்கள்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் வரிசையாக. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். ஃபஸ்ட்டு உடல் அதிகப்படியான வெப்பத்தால் நிறைஞ்சு போயிடுச்சு, உடல் உஷ்ணம் அதிகமாகிடுச்சு தியானம் செஞ்சு அப்படின்னா நல்லா தூங்கி ஓய்வு எடுக்க வேண்டியிருக்கு. தூங்கி எழுந்தாலே உங்களுக்கு உடல் வந்து டெம்பரேச்சர் குறைஞ்சி நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். சரிங்களா? அப்புறம் குளிர்ந்த நீரில் தினம் ஒரு முறையாவது குளிக்க வேண்டும். தலையில் தண்ணியை ஊற்றி குளிக்கணும். ரெண்டாவது, சாப்பாடு சாப்பாடு சாப்பிடும்பொழுது அந்த சாப்பாட்டு கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு பசு நெய் கலந்து சாப்பிட வேண்டும். பசு நெய் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா உடல் வெப்பத்தை அது பெருமளவு குறைக்கும். நீர் சத்து அதிகம் உள்ள காய்களை சமைத்து சாப்பிட வேண்டும். தினம் ஒரு டம்ளர் அளவு மோர் குடித்து வந்தால் உடல் வெப்பம் பெருமளவு குறையும். இதெல்லாம் வந்து ஒரு வழிமுறைகள், நம்ம சாதாரணமாக மே மேற்கொள்ளக்கூடிய வழிமுறைகள். இப்போ அதிகப்படியாக உடல் வெப்பம் இருக்குது, என்னால் பயிற்சியை செய்ய முடியல, பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஓய்வு எடுத்துட்டு இந்த வழிமுறைகள் எல்லாவற்றையும் ஃபாலோ பண்ணிவிட்டு உடல் வெப்பநிலை சாதாரண நிலைக்கு வந்த பிறகு நீங்கள் தியான பயிற்சியை மேற்கொண்டு செய்யலாம். இந்த வகையில் நீங்கள் vipassana தியானம் செய்பவராக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அதிக உஷ்ணம் ஏற்பட்டால் இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு உடல் வெப்பநிலையை சாதாரண நிலைக்கு கொண்டு வரணும். குறிப்பாக அதிகப்படியாக ஓய்வு எடுக்கணும், படுத்து தூங்கி ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்தாலே உங்களுக்கு உடம்பு டெம்பரேச்சர் குறைஞ்சி நார்மல் ஸ்டேஜுக்கு மைண்டும் பாடியும் வந்துடும். சரிங்களா? ஸோ உடல் வெப்பநிலை நார்மல் ஸ்டேஜுக்கு வந்த பிறகு, இது வருவதற்கு சில நாட்கள் பிடிக்கும். வந்த பிறகு அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு மறுபடியும் தியான பயிற்சியை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுவரை சில நாட்கள் நீங்கள் தியானத்தை நிறுத்தி வைக்கலாம், பயிற்சியை நிறுத்தி வைக்கலாம். அதில் எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால் அதிக உஷ்ணம் வந்த வந்தவங்க கவலைப்படாதீங்க. உஷ்ணம் தணியும் வரை இந்த முறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு அதன் பிறகு நார்மல் டெம்பரேச்சருக்கு பாடி வந்த பிறகு நீங்கள் மறுபடியும் vipassana தியானம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதன் இந்த உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வெளியிட்டிருக்கேன். அது மிகப்பெரிய நன்மைகள். அவைகளையும் நீங்கள் பார்த்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து நாம் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.